நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு பொறாமை. இப்பதிவை தவிர்க்காமல் கேளுங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை காண்பீர்கள். பொறாமை என்பது எல்லா தீமைகளுக்கும் தாயாகும். இதன் பொருள் நம்முள் தோன்றும் சிறிய பொறாமை உணர்வே பல தீய எண்ணங்களுக்கான தொடக்கம். பொறாமை கோபத்தையும் வெறுப்பையும் தாழ்வு உணர்வையும் உருவாக்குகின்றது. பொறாமை என்பது வெளியில் தெரியாத உள்ளே எரியும் நெருப்பு. அது மெதுவாக நம்மை உடைக்கிறது. மற்றவரை பற்றி சிந்திக்கும் போதே நம்முடைய ஆற்றல் வீணாகின்றது. ஒருவரின் வெற்றி நமக்கு கஷ்டம் தருகிறதெனில் அது நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் பலவீனத்தின் அறிகுறி. பொறாமை உள்ள மனிதன் எப்போதும் ஒப்பீட்டில் வாழ்கிறான். அவன் நினைவு எப்போதும் அவன் பெற்றான், நான் ஏன் பெறவில்லை என்பதில்தான் இருக்கும். அப்படி வாழும்போது வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் மறந்து போகின்றது. நீ உன்னை மேம்படுத்தினால் பிறரை பற்றி பேச நேரமே இருக்காது. இதுவே பொறாமைக்கு தீர்வு. நீ உன் இலக்கை நோக்கி ஓடும்போது பிறரை பார்த்து மனம் தாழாது. பொறாமை கொண்ட மனம் எப்போதும் குறை காணும். அன்பான மனம் எப்போதும் சிறப்பு காணும். அன்பு பொறாமையை விட சக்தி வாய்ந்தது. பொறாமைக்கு எதிரி அன்பு. மற்றவர் வெற்றி அடைந்தால் மனமாற பாராட்டுங்கள். அன்பின் ஒளி வந்தால் பொறாமையின் நிழல் தானாக விலகும். பொறாமையை விட்டுவிட்டால் மனம் லேசாகும், மன அமைதி கிடைக்கும், சிந்தனை தெளிவாகும். பொறாமை நம்மை நசைக்கும் விஷம் என்றால் நம்பிக்கை அதற்கான மருந்து. மற்றவரின் வெற்றி உன்னை ஊக்கப்படுத்தட்டும், துன்பப்படுத்த விடாதே. பொறாமை நம்மை மற்றவரின் வாழ்க்கையில் சிறைப்பிடிக்கிறது. அது நம்முடைய வாழ்க்கையை திருடிக் கொள்கின்றது. மற்றவரின் திறமையை பாராட்டும் பழக்கம் உனக்குள் வந்தால் உன் மனம் வளர ஆரம்பிக்கும். பாராட்டுதல் என்பது மன உயர்வின் அடையாளம். மற்றவர் உன்னை விட உயர்ந்த இடத்தில் இருந்தால் அதை காயமாக நினைக்காதே. அதை உந்துதலாக பயன்படுத்து. நீயும் அதை விட மேலாக போகலாம் என்ற நம்பிக்கை கொண்டால் பொறாமை உன்னை விட்டு ஓடிவிடும். பொறாமை என்பது நம் ஆன்மாவின் குரலை மூடி வைக்கும் சத்தம். அதை மௌனப்படுத்து. உன் உள்ளத்திலிருந்து எழும் குரலை கேள், அதுவே வளர்ச்சியின் குரல். நம்மை நசைப்பது வெளி எதிரிகள் அல்ல, உள் எதிரிகள். அதில் முதன்மையானது பொறாமை. அதை வெல்வதுதான் உண்மையான ஆன்மீக வெற்றி. நாம் யாரையாவது பார்த்து அவரை போல் ஆக வேண்டும் என்று நினைப்பது சரி. ஆனால் அவரை விட கீழே இருக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் விஷம். அந்த எண்ணம் வந்தவுடனே மனம் இருண்டு விடுகின்றது. பிறர் வெற்றி உன்னை மகிழ்ச்சியாக்கட்டும், அப்போதுதான் உன் மனம் நலமாக இருக்கும். அந்த நலம்தான் உன்னை மகத்தான செயல்களுக்கு தூண்டும். பொறாமை நம்மை நசிக்கிறது என்பதற்கு ஒரு சின்ன சோதனை. மற்றவர் வெற்றியடைந்த செய்தி கேட்டவுடனே உன் மனம் மகிழ்ந்ததா? இல்லையெனில் உன் மனதை தூய்மைப்படுத்த நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். பொறாமை என்ற விஷத்தை அன்பால் கழுவு, பாராட்டால் தணிவு செய், பிறர் வெற்றியை உந்துதலாக்கு. அப்போதுதான் உன் மனம் ஒளியாக மாறும்.
மனம்தான் அனைத்தும். அந்த மனம் பொறாமையால் மாசாகிவிட்டால் எந்த திறமையும் மலராது. நீ பிறந்ததற்கான நோக்கத்தை தேடினால் பொறாமை குறையும். நாம் மற்றவரை வெறுப்பதற்காக பிறக்கவில்லை என்ற தெளிவு எப்பொழுதும் மனதில் இருக்கட்டும். யாராவது முன்னேறிவிட்டால் அவரை போட்டியாளனாக அல்ல, வழிகாட்டியாக பார், அவரிடம் கற்றுக்கொள். பொறாமை நம்மை தாழ்வாக நினைக்க செய்கின்றது. ஆனால் உண்மையில் ஒவ்வொருவருக்கும் தனித்த பாதை, தனித்த நேரம் இருக்கின்றது. ஒரு மரம் ஒரு மாதத்தில் மலராது, அதற்கான காலம் வந்தால் தானாக மலரும். அதுபோல நீ மற்றவரின் வெற்றியைக் கண்டு பொறாமை கொள்ளாதே. அது அவருக்கான நேரம், உனக்கான நேரம் வரும் வரை காத்திரு. அல்லது அவரின் வெற்றியை உந்துதலாக எடுத்துக்கொண்டு முன்னேற பழகு. பொறாமை ஒரு நிழல் போல நம்மை பின்தொடர்கின்றது. நாம் ஒளியிலே நடந்தால் மட்டுமே அந்த நிழல் மறையும். அந்த ஒளி நம் சுய நம்பிக்கை. விவேகானந்தர் நமக்கு சொன்ன ஒரு தத்துவம், ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் சிறந்த பதிப்பாக முடியும். அது நடந்துவிட வேண்டுமானால் பிறருடன் உங்களை ஒப்பிடுவதை நிறுத்த வேண்டும். பொறாமை கொண்ட மனம் எப்போதும் அவனுக்கு ஏன் கிடைக்கிறது என்று கேட்கும். ஆனால் உயர்ந்த மனம் நான் எப்படி உருவாக்கலாம் என்று கேட்கும். அந்த கேள்விதான் வளர்ச்சியின் தொடக்கம். பொறாமை நம்மை சிறிய மனிதராக மாற்றுகின்றது. அன்பு, பாராட்டு, நம்பிக்கை இவை நம்மை பெரிய மனிதர்களாக மாற்றும். ஒரு நாள் நீ உன் மனதை தூய்மையாக்கி மற்றவரின் வெற்றியை உண்மையிலேயே பாராட்ட ஆரம்பித்தால் அந்த நாள் உன் வாழ்க்கையில் அமையும் வளர்ச்சியும் ஒன்றாக வரும். அதுதான் உண்மையான வெற்றி. பொறாமை நம்மை ஒருவரிடமிருந்து பிரிக்கின்றது. அன்பு நம்மை எல்லோரிடமும் இணைக்கின்றது. அந்த இணைப்புதான் மனிதத்தின் அடையாளம். நீ ஒரு விதை போல, மற்ற மரம் இப்போ மலர்ந்து விட்டது என்பதற்காக உன் நேரம் போய்விட்டது என்று நினைக்காதே. உனக்கான வசந்தம் வரும், காத்திரு. ஆனால் பொறாமை மண்ணில் இருந்தால் நீ வளர மாட்டாய். யாரையும் பொறாமையால் வெறுக்காதே. அது ஒரு விஷம் போல, அதை உன் மனதிலிருந்து தூக்கி எறி. அதுதான் உன் ஆன்ம சுத்திகரிப்பு.
பொறாமை ஒரு நொடி நிம்மதியை களவாடுகின்றது. அன்பு ஒரு நொடி நிம்மதியை கொடுக்கின்றது. அன்பை தேர்வு செய், அதுதான் அமைதியான வழி.
நமது வெற்றியை தடுப்பது பிறரல்ல, நம் மனதின் விஷங்கள்தான். அதில் முதன்மையானது பொறாமை. அதை நீ வென்றவுடன் எதையும் உன்னால் வெல்ல முடியும். பொறாமை ஒரு இருள், அன்பு ஒரு ஒளி. அந்த ஒளியில் நடந்து செல், பிறரை வாழ்த்து. உன்னை நம்பு, நீயும் ஒரு நாள் மற்றவர்களுக்கு ஒளி தரும் தீபமாக மாறுவாய். ஒரு மனிதன் மனதில் பொறாமை இல்லாமல் இருந்தால் அவர் எதையும் எளிதாக புரிந்து கொள்வார். ஏனெனில் மனம் தூய்மையாக இருக்கும்போது அறிவு வெளிச்சமாகின்றது. பொறாமை என்பது நம்மை தாழ்த்தும் ஆற்றல், அன்பு என்பது நம்மை உயர்த்தும் ஆற்றல். எது உன் மனதில் அதிகமாக இருக்கின்றதோ அதுவே உன் வாழ்க்கையை நிர்ணயிக்கும்.
உன்னை நீ மதித்தால் உலகமே உன்னை மதிக்கும். பொறாமை மனதில் இருக்கும் வரை உன்னையே நீ மதிக்க முடியாது. அதனால் முதலில் உன்னிடம் அன்பு கொள். பொறாமை மனிதனை சிதைக்கும் விதத்தில் செயல்படும். அது நாளுக்கு நாள் மன அமைதியையும் நம்பிக்கையையும் களவாடும். அதனால் அதை அடையாளம் காணுவது முக்கியம். பொறாமை வரும் ஒவ்வொரு முறையும் அந்த எண்ணத்தை நீர் போல் குளிர செய்ய ஒரு வழி உண்டு.
அதுதான் நன்றி சொல்லும் பழக்கம். நன்றி சொல்லும் உணர்வு வந்தால் பொறாமைக்கு இடமே கிடையாது. எதையும் நம்பிக்கையோடு செய், நீ தோற்க மாட்டாய். அந்த நம்பிக்கைதான் உனது பொறாமையை நீக்கும் மருந்து.
ஏனெனில் நம்பிக்கையுள்ள மனிதன் பிறரை பார்த்து தாழ மாட்டான். நீ மற்றவரின் வெற்றியை பாராட்டும் போது உனது மனம் விரிவடைகின்றது. விவேகானந்தர் சொன்னார், அந்த விரிவுதான் பலம், சுருக்கம்தான் பலவீனம் என்று. பொறாமை நம்மை விட்டு விலகும் முதல் அறிகுறி. மற்றவரின் வெற்றி உனக்கு மகிழ்ச்சி தரும்போது அந்த நாளில் நீ உன்னுடைய ஆன்மீக பயணத்தில் ஒரு பெரிய வெற்றியை அடைந்திருப்பாய். வாழ்க்கையில் வெற்றியடைய பொறாமையை வெல்ல வேண்டியது அவசியம். ஏனெனில் வெற்றியும் பொறாமையும் ஒரே மனதில் சேர முடியாது. ஒன்று வந்தால் மற்றொன்று விலகும்.
விவேகானந்தர் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்தார். உன் உள்ளத்தை வலுவாக்கு. பொறாமை இல்லாத மனம்தான் வலிமையான மனம். அந்த வலிமையான மனம்தான் உலகை வெல்லும் சக்தி.
நீ மற்றவரை விட சிறந்தவனாக ஆகணும் என்பதற்கு பதிலாக நேற்றைய உன்னை விட சிறந்தவனாக ஆக வேண்டும் என்று நினை. அதுதான் வளர்ச்சி, அதுதான் அமைதி. பொறாமையை வென்ற மனிதன் மற்றவரால் வெல்ல முடியாது. ஏனெனில் அவர் மனதில் அமைதி உள்ளது. அமைதி உள்ளவர் எப்போதும் சக்தியுள்ளவர். தன்னம்பிக்கை கொண்ட மனிதன் ஒரு தேசத்தையே மாற்ற முடியும். அந்த தன்னம்பிக்கைக்கு எதிரி பொறாமை. அதனால் அதை மனதிலிருந்து விரட்டிவிடு. பொறாமை வந்தால் உன்னிடம் கேள், அவனை வெறுப்பதால் நான் எதை பெறப்போகின்றேன்? அந்த கேள்விக்கு பதில் இல்லையெனில் அந்த உணர்வும் தேவையில்லை. நீ உன் மனதை ஒளியாக்கினால் பிறர் எவ்வளவு உயர்ந்தாலும் உன் ஒளி குறையாது. அதுதான் விவேகானந்தர் சொல்லும் அறிவின் சுய நம்பிக்கை. பொறாமை இல்லாத மனம் நதியை கூட அமைதியாக ஓட செய்கின்றது. அந்த அமைதியில்தான் சிந்தனை மலரும். அந்த சிந்தனையில்தான் வெற்றி பிறக்கும். நாம் பிறரை உயர்த்த முயற்சிக்கும் போது அதே நேரத்தில் நாமும் உயர்கின்றோம். விவேகானந்தர் நமக்கு சொல்லிய முக்கியமான உண்மை, உன் மனமே உன்னை உயர்த்தும், அதே மனமே உன்னை வீழ்த்தும். பொறாமை வந்துவிட்டால் மனம் வீழ்ச்சிக்கே வழிவகுக்கும்.
உனது பொறாமையை அன்பால் வெல்ல கற்றுக்கொள். பொறாமை விலகிய இடத்தில் அமைதி பிறக்கும். அமைதி பிறந்த இடத்தில் சக்தி உருவாகும். அந்த சக்திதான் உனது கனவை உனது வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்து செல்லும். நன்றி, வணக்கம்.